இந்தியாவுல கொடி கட்டி பறந்துட்டு வர மலையாள சினிமா ஐந்து மாசங்கள்ல ஆயிரம் கோடி ரூபாய் வசூல். வசூல் மழையில மலையாள சினிமா கோடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. தமிழ், தெலுங்கு, பாலிவுட் திரையுலகினர் பாக்ஸ் ஆபீஸ்ல பின்னடைவை சந்திச்சுட்டு வர நிலையில கடந்த ஐந்து மாசங்கள்ல மலையாள திரையுலகம் உலக அளவுல மொத்தமா ஆயிரம் கோடிக்கு அதிகமா வசூலிச்சு மிரட்டி இருக்காங்க. மலையாள திரையுலகத்துல இது பொன்னான ஆண்டா அமைஞ்சிருக்கு. தொடக்கத்துல இருந்தே ஹிட் படங்களை கொடுத்து அசத்திட்டும் வராங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் வெளியான எந்த படமும் மிகப்பெரிய அளவுல வசூல குவிக்கல. அரண்மனை போர் ஓரளவுக்கு வசூல் நம்பிக்கையை கொடுத்துச்சு. தெலுங்கு திரையுலகில் ஒற்றை ஸ்கிரீன் கொண்ட திரையரங்குகள் மூடப்படுங்கிற அறிவிப்பு வெளியாகப்பட்டிருக்கிறதன் மூலமா அந்த திரையுலகத்தோட கள நிலவரத்தை புரிஞ்சு கொள்ள முடியும். பாலிவுட்ல ஃபைடர், சைத்தான், கியூரி ஆகிய படங்கள் நூறு கோடி வசூலை தாண்டுச்சு. திடீர்னு சர்ப்ரைஸ் ஹிட் கொடுக்கிற கன்னட திரையுலகில் இன்னும் அதிசயம் நிகழல. ஆனா கொடிகட்டி பறக்குறாங்க மலையாள சினிமா. இப்படியெல்லாம் இருக்கிறப்போ மலையாள திரையுலகில் இந்த ஆண்டு வெளியான பெரும்பாலான படங்கள் மலையாள ரசிகர்களை தாண்டி வரவேற்பு பெற்றதோட வசூலையும் குவிச்சிருக்கு. கடந்த ஐந்து மாதங்கள்ல உலகளவுல குவிக்கப்பட்ட ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆபீஸ் வசூல்ல கிட்டத்தட்ட மூன்று படங்கள் ஐம்பத்தைந்து சதவீதம் பங்களிப்பு கொண்டிருக்கு. அதுல முக்கியமா மஞ்சுமல் பாய்ஸ், ஆடு ஜீவிதம், ஆவேசம் என்ற மூன்று படங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐநூற்று ஐம்பத்தி ஒரு கோடியை வசூலிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த பாக்ஸ் ஆபீஸ் பட்டியல்ல சௌபின் சாயிர், ஸ்ரீநாத் பாசினோட மஞ்சுமல் பாய்ஸ் இருநூற்றி நாற்பது கோடியை வசூல் செஞ்சிருக்கு. அதற்கு அடுத்த இடத்துல பிருத்திவிராஜோட ஆடு ஜீவிதம் படம் நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடியை சாதிச்சிருக்கு. பகத் ஃபாசிலோட ஆவேசம் திரைப்படமும் நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடியை ஈட்டியிருக்கு. இதனை தவிர்த்து பிரேமலு நூற்றி முப்பத்தி ஐந்து கோடியும், வருஷங்களுக்கு சேஷம் அப்படிங்கிறது எண்பத்தி இரண்டு கோடியும், பிரம்மயுகம் எண்பது கோடியும், ஆப்ரஹாம் ஓஸ்லர், அவென்ஷப்ஸ் கண்டஸ்ட் ஆகிய படங்கள் தலா நாற்பது கோடியும்னு குறைந்த பட்ஜெட்ல நல்ல லாபத்தையும் ஈட்டியிருக்கு. அண்மையில வெளியான பிருத்திவிராஜோட குருவாயூர் அம்பலநடை படம் ஐந்து நாட்கள்ல ஐம்பது கோடியை வசூலிச்சிருக்கு. இந்த நிலையில இந்த ஆண்டு மலையாள சினிமாவில தான் மழை அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டுட்டு வருது.